ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்குன்னு ரொம்ப ஸ்பெஷலாக யூனிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் புதனின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு. கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டி வாழும்லாம் சொல்லுவாங்க. அப்படியே அமைதியாக இருந்து தன்னுடைய ஆளுமையை அனைவரையும் வசீகரப்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்னன்னா அது கேட்ட நட்சத்திரம் தான். சரி வாங்க பார்க்கலாம். கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026வது வருட ஜனவரி மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போறாங்க. ஆல்மோஸ்ட் விருச்சகத்துல இருக்கக்கூடிய தன்மையிலையும் செவ்வாயும் புதனும் சேர்ந்த ஒரு காம்பினேஷன். மனசு ஸ்பீடு ஸ்பீடுன்னு சொல்லும், புத்தி அமைதியாரு அமைதியாருன்னு சொல்லும். ரெண்டுக்கு நடுவில் இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்க மாட்டிட்டு முழிக்கிற பாடு இருக்கு. இந்த தடவையும் கொஞ்சம் அப்படிதான் இருக்க போகுது. செவ்வாயும் புதனும் சேர்ந்த ஒரே அமைப்புல இருக்கக்கூடிய நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் ஒரே இடத்துல இருந்தாலே நான் சொன்ன மாதிரி ராஜயோகம் தான். ஸோ அதனால இந்த கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஆல்மோஸ்ட் இந்த மாசம் முடியிற வரைக்கும் உன் கூட தான் இருப்பேன், உன் கூட தான் இருப்பேன்ற மாதிரி செவ்வாயும் புதனும் ஒரே மாதிரியான காம்பினேஷன்ல இயங்கக்கூடிய தன்மையெல்லாம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, ரெண்டாம் இடத்துல போய் நட்சத்திரநாதன் அமர்ந்திருத்தல், எகைன் மூன்றாம் இடத்திற்கு பயணப்படுதல், அந்த மூன்றாம் இடத்துல ராசிநாதன் உச்சமடைதல், இந்த மாதிரி ஒரு அமைப்புலாம் நிறைய உத்வேகத்தை கொண்டு வந்து கொடுக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆரம்பிக்கும் போது ஏதாவது வாழ்க்கையில பண்ணி ஜெயிச்சிடணும்னு தோணும். நிறைய படிப்பு, கேட்டனாலே புதன்னாலே படிப்பு, திடீர்னு ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கணுன்ற எண்ணம் மேலும், இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய திறமையால் நீங்கள் அடையாளப்பட வேண்டும் என்ற ஒரு வெறி வரும். பிசிக்கலா நம்மளை ப்ரூவ் பண்ணுன்ற மாதிரி ரொம்ப திடீர்னு நான் எக்ஸசைஸ் பண்றேன், நான் ஜிம்முக்கு போறேன், நான் அதை பண்றேன், நான் இதை பண்றேன்னு இந்த ஒரு மாசம் ஆரம்பிக்கும் போதே நிறைய உங்களுடைய உடல் சார்ந்து சில விஷயங்களை கேட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். இந்த 12 ராசியிலையுமே விருச்சகத்துல இருக்கக்கூடிய இந்த கேட்ட நட்சத்திரம் மட்டும்தான் 26 நட்சத்திரத்துல கொஞ்சம் தன்னை பார்த்துக்கணும்னு இந்த தடவை தோணக்கூடிய நட்சத்திரமா இருக்கு. ஹெல்த் ரீதியாக நிறைய வந்து பார்த்து பார்த்து ரொம்ப சில விஷயத்தை அவாய்ட் பண்ணி சாப்பிடக்கூடிய தன்மையெல்லாம் இந்த மாதம் வரும். ஏன்னா வாங்க நடி அப்படி போன மாதம் வச்சு செஞ்சிருக்கும். நான் சொன்ன உடல்நிலையில பிரச்சனை நிறைய கெட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எனக்கு தெரிந்து கோல்டு, ஃபீவரு, சளி, ஃப்ளூலெல்லாம் மாட்டியிருப்பீங்க. இல்லைன்னுலாம் சொல்லக்கூடாது, போய் சொன்னா வாயில புண்ணு வந்துடும். நீங்க இல்லைன்னு சொன்னாலும் சரி, புதன் ஆமா ஆமான்னு சொல்லிட்டாரு என்கிட்ட. இந்த தடவையும் அப்படியே 15ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும். உங்களுக்கு முடிஞ்ச அடுத்து வீட்டில் முடிஞ்ச அடுத்து அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி போகும். கொஞ்சம் எதிரிகளுடைய பலம் அதிகரிக்கும். என்ன மேடம் ஆரம்பிக்கும் போது நல்லா சொன்னீங்க, ஐ ஜாலியாக இப்படி உட்காந்து திரும்பி இப்படி உட்கார வச்சிட்டீங்களே அப்படின்னா கொஞ்சம் இல்லை 15 நாளைக்கு தான், அதுக்கப்புறம் சின்ராசா கையில் பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராசிநாதன் உச்சம் அடைகிறார். அது காலபுருஷனுடைய 10ஆம் வீடுனா சும்மா சும்மாவா? விஜயஸ்தானம். கம்யூனிகேஷன் ஸ்கில் அல்டிமேட்டா இருக்கும். பேசவே முடியலன்னு சொன்ன இல்லை பேசுற இடத்துல அமைதியா இருந்த கேட்டு நட்சத்திரக்காரங்க வாயை திறந்து பேசுவாங்க. அதுவே அடுத்தவர்களுக்கு ஆ அப்படின்னு இருக்கும். பாயிண்ட் பாயிண்டா பேசுவீங்க. லாயர் தோத்து போயிடுவாங்க அந்த தடவை. அந்த அளவுக்கு கேட்ட நட்சத்திரக்காரங்க பாயிண்ட் பாயிண்டா பேச போறீங்க. மிஸ்டர் செவ்வாய் பேச வைப்பார். அடுத்து நிறைய முயற்சிகள் மேற்கொள்ள வைப்பார். எதிர்காலத்திற்கான நிறைய முயற்சிகள் மேற்கொள்வீங்க. கொஞ்சம் இந்த தடவை அப்படியே சூட்சகமா இயங்குவீங்க. அதெல்லாம் செவ்வாய்க்கு தெரியாது, ஆனால் புதனுக்கு நல்லா தெரியும். யாரை எங்க எப்போ பிடிச்சி வேலை வாங்கணுன்ற மாதிரி இந்த தடவை மனசுக்குள்ள அப்படியே மூளை அப்படியே ஓடும். ஸோ கேட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நான் சொன்ன மாதிரி யாரை எங்க எப்படி வேலை வாங்கலான்ற கிளாரிட்டியோ இல்லை அதை பத்தியான ஒரு எண்ணமோ வரும். நமக்கு யாரெல்லாம் யூஸ் ஆவாங்க அப்படின்ற மாதிரி இது ஒரு செல்ஃபிஷ்னாலும் எடுக்க முடியாது. பட் ஸ்டில் நமக்கு யாரெல்லாம் யூஸ் ஆவாங்கன்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ள அவங்க கிட்ட போயிட்டு அந்த வேலைகளை முடித்துக் கொள்வீர்கள். சரியான ஆட்கள் கிடைப்பாங்க, நல்ல ஆளுமை கிடைக்கும், நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க, நல்ல கைடன்ஸ் கிடைக்கும். ஸோ கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது. ஆரோக்கியத்துல மட்டும் ரொம்ப கவனம் தேவை. தேவையில்லாம பிள்ளைங்கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. நான் 5ஆம் இடத்துல சனி இருக்கும்போது கேட்ட நட்சத்திரக்காரங்க தேவையில்லாம பிள்ளைங்க நம்ம சொல்றதை கேட்கவே மாட்டாங்க. ஆனா நம்ம சொல்றதை கேட்கணுன்ற மாதிரி நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க. அதே மாதிரி அதை பண்ணாத இதை பண்ணாத ரொம்ப ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு சில சில இது வரும். ஸோ அதனால கொஞ்சம் இந்த தடவை, ஏன்னா சூரியன் வேற உட்காந்துருக்காரா, ஒரு மாதிரி தலைக்கு மேலே கோவம் வரும், டென்ஷன் ஆகும், பிபி வரும். யாரெல்லாம் இந்த சுகர்ல அவஸ்தைப்பட்டு இருக்கீங்களோ கேட்ட நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக உடல்நிலையை ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதிரிகள் பலம் ஓங்கி இருக்கும்னு நான் தான் சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போதே. அதனால ரகசியம் பரம ரகசியமா இருக்கட்டும். யாரையும் நம்பி சில விஷயத்த சொல்லாதீங்க. இல்லை யாரோட ரகசியத்தை நீங்க கேட்டுக்கிட்டு ரியாக்ட் பண்ணாதீங்க. பின்னாடி இருந்து குத்துறதுக்கு 100 பேர் ரெடியா இருக்கான். அதனால கேட்ட நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமோடு கையாள வேண்டிய காலகட்டமாகத்தான் இந்த ஒரு மாத காலம் என்பது இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற கேட்ட நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருந்தா எப்படி இருக்கும்னா, நம்ம படிக்கிறதெல்லாம் நம்மளை பார்த்து அடுத்த எழுதி அவன் பாஸ் ஆயிட்டு போவான். அதனால கோவம் வரும். சில பேர் நம்ம ஃப்ரெண்டாவே இருப்பான், காட்ட மாட்டேங்கிறேன்னு சொல்லி சண்டை போடுவோம். நம்ம கூடயே இருப்பான், ஆனா அவன் வந்து இதாயிடுவான். ஸோ படிக்கிற பிள்ளைங்களுக்கே அந்த கிளாஸ் ஆரம்பிச்சிடும். 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய வேலை பளு அதிகரிக்கும். உங்களை காட்டிக்கிறதுக்காக நிறைய நீங்க மெனக்கிட வேண்டியிருக்கும். நான் என்ன ப்ரூவ் பண்ணும் இந்த கம்பெனியில், நான் என்ன ப்ரூவ் பண்ணும், அது கம்பெனியாக இருந்தாலும் சரி, அது வீடாக இருந்தாலும் சரி, அது வேலையாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்காண்டி மெனக்கிட வேண்டியிருக்கும். ரொம்ப மெனக்கிட வேண்டியிருக்கும். சில விஷயத்த சொல்லி புரிய வைக்க முடியாது, ஆனால் ரொம்ப சொல்லி புரிய வைக்க வேண்டிய சூழல் தான் இருக்கும். இந்த 2ஆம் இடத்துல இத்தனை கிரகத்தோட சேர்க்கை எகெயின் மூணாவது இடம் அலைச்சல் மூலமாக சில அனுகூலங்கள் எட்டி பார்க்கும். ரொம்ப அலைய வேண்டியிருக்கும். டிராவல் அலைச்சல் முடியவே இல்லை, பேசாம படுத்துடலாமான்ற மாதிரி எண்ணம்லாம் வரும். பட் ஸ்டில் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பராக இருக்கு. ஓகே, 40 வயதுலேருந்து 60 வயது கூடிய கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கேட்டதெல்லாம் இருக்கும், கேட்க போவதும் கிடைக்கும், கேட்க நினைச்சதும் கிடைக்கும். பேங்க் லோன் மூலமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பேங்க் கிடைக்கும். நிறைய பேர் இந்த சனி சூரியன் காம்பினேஷன் எக்ஸாக்ட்லி செவ்வாயுடைய அமைப்பு இதெல்லாம் சேரும்போது நிறைய சோலாரோட கனெக்ட் ஆவீங்க. திடீர்னு சோலார் போடலாமா, வீட்டுக்கு சோலாரை மாற்றலாமா, இல்லை சூரியன் மூலமாக ஏதாவது ஒன்று எடுத்துக்கொள்வோமா, சூரியன் நிழல் விழா மாதிரி உட்காருவோமா, விட்டமின் டி வேணுன்ற மாதிரி திடீர்னு போய் சூரியன் கிட்ட நிற்போமான்ற மாதிரி சூரியன் எனர்ஜியை ரிசீவ் பண்ணி இந்த தேகத்துக்கு கொடுக்க தேகமெல்லாம் செவ்வாய் கொடுக்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். ஆஃப்டர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இன்னும் அதிகமாகும். செவ்வாய் வலுப்பெற்று அமையக்கூடிய தன்மை மகரத்துல இருக்கக்கூடிய அந்த 10ஆம் இடத்து சூரியனுடைய அமைப்பெல்லாம் ரொம்ப அப்படியே சூரியனோடு பயங்கரமா கனெக்ட் ஆகும். அப்ப அரசியல், அரசியல்வாதி, கௌரவம், அந்தஸ்து, மேன்மைத்தன்மை, கையெழுத்து இடுற இதுலெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். சில பேருக்கு ப்ரமோஷன் வரும், சில பேருக்கு ப்ரமோஷன் தடைபடும். அது உங்களுடைய சுயஜாதகம் எப்படி இருக்குன்ற இடத்தை பொறுத்து தீர்மானம் செய்யணும். அந்த இடத்துல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட இடத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். நிறைய கோவில் வழிபாடு போயிட்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. 60 வயது கிட்ட 55 வயசு தாண்டினாலே கேட்ட நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமோடு இருக்கணும். மூச்சு விடுறதுல பிரச்சனை வரும், ஃபீவர் வரும், தொற்று நோய்கள் மூலமாக சில சில அவதிகள் எட்டி பார்க்கும். கால் மட்டும் பெயினாக இருக்கும், இடுப்பு கால் ரெண்டுமே அப்படியே ஒரு மாதிரி தூங்க விடாத அளவுக்கு பெட்ல படுத்தாலே இடுப்பு வலிக்குது இடுப்பு வலிக்குதுன்ற மாதிரி கொஞ்சம் பெயினாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு முடியும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இழுப்பெண்ணெயில விளக்கேத்துங்க. இல்லைங்க எங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா நல்லெண்ணெயை சாமிக்கு வாங்கி கொடுங்க. இது ரெண்டுல ஏதோ ஒன்று பண்ணி தான் ஆகணும். இந்த தடவை இதை மட்டும் பண்ணீங்கனாலே கேட்ட நட்சத்திரக்காரர்கள் மிகச்சரியான ராஜயோகத்தை இனிதே சந்திக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும். இந்த தடவை நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்க வீட்டு பக்கத்துல இருக்க எந்த கோவில்ல இருந்தாலும் நரசிம்மரா இருந்தாலும் முதல்ல போய் பார்த்துட்டு அந்த நரசிம்மருக்கு என்ன வாங்கி கொடுங்க, இல்லையா நெய் வாங்கி கொடுங்க, ரெண்டுல ஏதோ ஒண்ணு வாங்கி கொடுங்க, இல்ல நெய் விளக்கு ஏற்றி ஓட்டு வாருங்கள். இல்ல மேடம் கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, உங்க வீட்டுல வியாழக்கிழமை அன்னைக்கு நரசிம்மருக்கு ஒரு விளக்கேற்றி வைங்க. நரசிம்மர் படம்லாம் வீட்டுல வச்சக்கூடாதுன்னு சொல்றாங்க மேடம். அப்படி கடவுளுக்கு ஏதுங்க பேதம்? எல்லாமே நம்மளை காக்கிறதுக்கு தான். எந்த படத்தை வேணா வச்சுக்கலாம், நம்ம மனசு சரியா இருக்கா அது சரி. அதனால நரசிம்மர் வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை மாற்றத்தை கொடுக்கும். நீங்க வந்து சென்னை பக்கத்துல இருக்கீங்கன்னா மறக்காம சிங்கப்பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க. அங்க நேத்திர தரிசனம் சொல்லிட்டு மூன்றாம் கண் கட்டுவாங்க, அதை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்தீங்கனாலே ஒரு ஒரு நல்ல ஒரு மென்டலி ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். புதன்கிழமை அன்னைக்கு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய நரசிம்மர் கோயிலுக்கு துளசி வாங்கி கொடுங்க, பானகம் வைத்து நைவேத்தியம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ண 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 இந்த ஒரு மாத காலம் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் இந்த தடவை கேட்ட நட்சத்திரக்காரர்கள் வெளியில் வரக்கூடிய அமைப்பை நரசிம்மர் கொடுத்தே தீர்வார். ஏன்னா நாளை என்பது நரசிம்மருக்கு இடம் இல்லை. கேட்ட மாத்திரத்துல கேட்ட க்ஷணத்திலேயே கொடுத்துருவார். கேட்ட நட்சத்திரக்காரங்க கேட்கணும், அவ்வளவுதான். அதை மட்டும் போய் கேட்டு வந்துட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் வெற்றி மீது வெற்றி வந்து குவியக்கூடிய மாதமாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, கேட்ட நட்சத்திரக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? நிறைய சிங்கம் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க. நிறைய சிங்கம் பார்க்கறது, சிங்கமா? எஸ், நிறைய சிங்கம் பார்க்கறது, சிங்கத்தோட இமேஜ் பார்க்கறது, திடீர்னு யூடியூப்பை திறந்தா சிங்கம் வருது, இல்லை சிங்கம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வர்றது, ஜூக்கு போகிறது, சிங்கம் போட்ட டிஷர்ட் பார்க்கறது, இல்லை ஏதாவது சிங்கம் தலையில கிரீடம் வச்ச மாதிரி பார்க்கறது, இதெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய ஆளாக நீ வரதான் போற, என்னோட கண்ட்ரோல்ல இருக்க, உனக்கான பதவி, உனக்கான தனை, உனக்கான கௌரவம் கிடைப்பதற்கு நான் வழி பண்றேன்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாகத்தான் பிரபஞ்சம் இந்த சிங்கம் பார்க்கக்கூடிய குறியீடை உங்களுக்கு கொடுக்கும். பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மிகச்சரியான ராஜயோகமான காலகட்டம் இருக்கு. உங்களுக்கு கேட்ட இடத்துல கேட்ட உதவி கிடைக்கும். தயவு செஞ்சு யாரையும் நம்பாதீங்க. ரகசியம் பரம ரகசியமாகவே இருந்தால் கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த ஜனவரி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.